சிதம்பரம் நடராசர் கோவிலும் மனித உடம்பு ஒண்ணு எது போல அந்த கோயில் இருக்கிற கொடிமரமும் மனிதனுடைய முதுகுத்தண்டு ஒண்ணு போல முப்பத்தி ரெண்டு இணைப்புகள் உண்டு மனிதன் ஒரு நாளைக்கு ஓராயிரத்தி தங்க ஓடுகள் இந்த உடம்புல எழுபத்தி இரண்டாயிரம் தசை நாறுகள் நரம்புகள் அந்த கோயில்ல அடிக்கப்பட்டிருக்கிற ஆணி எழுபத்தி இரண்டாயிரம் இந்த உடம்புல நவதுவாரம் ஒன்பது வாசல் அந்த கோயிலும் ஒன்பது வாசற்படி சாமி இருக்கிற இடம் கருவரு உடம்புல இதயம் இருக்கிற இடம் கருவறை எல்லா கோயிலையும் கதவு திறந்தால் கருவறை விக்ரகம் சுவாமி கண்ணுக்கு தெரியும் நடராசர் கோயில் இல்லை உள்ளே நுழைந்து இடப்பக்கமாக சென்று நடராசரை தரிசிக்க வேண்டும் காரணம் உடம்பு வைத்தே கட்டிய கோயில் இந்த உடம்பு ரெண்டு கூறு ஒண்ணு வழக்கூறு ஒண்ணு இடக்குறு இடப்பக்கம்தான் இதயம் இருக்கு இதயம் இருக்கிற இடத்துல தான் இறைவன் இருக்க வேண்டும் என்று எண்ணி அறிவியல் வளராத காலத்தில் கட்டப்பட்ட கோவில் சிதம்பரம் நடராசர் கோயில் இது மட்டுமா இந்த உலக தமிழ்நாட்டில் மட்டும் எண்ணற்ற ஆலயங்கள் அவ்வளவு அற்புதங்கள் இருக்கு குற்றாலம் போனவர்கள் தென்காசி காசி விஸ்வநாதரை கும்பிடாம போக முடியாது கோயிலுக்கு போக போறது தென்காசி என்றாலே காசி விஸ்வநாதர் ஆலயம் கோயில் ராஜகோபுரத்தில் கால் வச்ச உடனே காற்று நம்மளை வெளியில தள்ளும் அதை மீறி உள்ளே நுழைந்தால் காற்று நம்மளை உள்ளே தள்ளும் அப்படி ஒரு சுழற்சி அந்த இடத்துல இருக்கு அது பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட கோபுரம் ஆரியங்காபு கணவாய் வழியாக பொதியமலை மலை சாரல் வழியாக வரக்கூடிய காற்றை

ஆனால் காரணம் மலை மேலே இருக்கிற கோவில்களில் காகம் பறக்காதுங்கிறதுக்கு இந்த குளிர் பிரசேதத்தில் காகம் முட்டையிட்டு அழகாக்க முடியாதுங்கிற ஒரு காரணம் ஆனால் இங்கே ஆண்டவர் இறைவனுக்காக கொண்டு வந்திருந்த பாலை தட்டி விட்டதுனால அந்த பாலை தட்டியதுனால கோபம் கொண்டு அவர் கொடுத்த சாபம் இன்றும் குளித்தலை ஐயர் மலைக்கு மேலே இருக்க கோபுரத்துக்கு மேலே காகம் பறப்பதில்லை இப்படிப்பட்ட அதிசயங்கள் இந்த நாட்டில் எண்ணற்ற இருக்கின்றன பிரம்ம யாகம் சிதுர் யாகம் சதுர் யாகம் புத்திரகாமேஷ்டி யாகம் அஸ்வமேத யாகம் மானுட யாகங்கள் இப்படி பல யாகங்களை செய்து விட்டால் கிடைக்கும் யோகம் யோகத்துக்கு விரோதிக் போகம் யோகத்தை மறந்து யாகத்தை செய்து யோகத்தை பெற்று அந்த யோகத்தாலே உள்ளம்பரிய கோயில் உண்மை ஆலயம் வல்லபுராணார்க்கு வாய் கோபுர வாசல் கள்ளப்புல தானா மணி விளக்க தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம் என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடுகிறார் காரணம் கோயிலும் உடம்பும் ஒண்ணுன்னு வாடுறாரு அதனாலதான் உள்ள கோயிலும் உடம்பு ஆலயம் காத்து சிவலிங்கம் இந்த மூச்சு போச்சுன்னா பேச்சு இல்லை ஒன்றும் இல்லை ஆமா உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு பேர் சிவம் உயிரற்று போனால் அதுக்கு பேர் சவம் சிவத்துக்கும் சவத்துக்கும் ஓரளவுக்கு தான் வித்தியாசம் ஒரு சுழி இருக்கு ஜீவன்னு எழுதினா சுழி இருக்கு சிவம்னு எழுதினா சுழி இல்லை சில பேருக்கு சுழி பாடு ஒன்றும் சொல்றது மாதிரி இல்லை அதனாலதான் அத்வைதம்னு பேரு சிவத்வைதம்னு பேரு அப்போ பாருங்க மாணிக்க வாசகர் விரல் பிடி வச்சிருக்காரு ஐயப்பன் விரல் பிடி வச்சிருக்கிறார் தட்சணாமூர்த்தி விரல் பிடி வச்சிருக்கிறார் இதுக்கு பேர் சின்முத்திர சின்னன்னா ஞானம் முத்ரைன அடையாளம் ஞான அடையாளம் இது சீவாத்மா இது பரமாத்மா சீவனை சிவனோடு சேர்ப்பது எப்பயும் அப்படி உள்ள கோயிலும் உடம்பு ஆலயம் அப்படி கோயில் இல்லாத ஊரில் குடி இருக்கக்கூடாதுன்னு பழமொழி கோயில் விளங்க குடி விளங்க என்பதும் பழமொழி ஆலயம் தொழுவது சாலவு நன்றுன்னு அந்த கிழவி நமக்கு சொல்லி வைத்தார் அத்தனையும் சொல்லி என்ன செய்ய கடைசியாக வல்லலார் சொன்ன கதை தான் இப்போ நடக்குது கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு போய்விட்டாச்சு அதனால் நாளைய தலைமுறைக்கு சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொருத்தரும் உண்டு ஆகை நாளை இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து